வணக்கம். இயேசுவின் உபதேசங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். உங்களுக்கு ஜெப உதவி தேவைப்பட்டாலோ அல்லது வேதத்துல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் 870-727-7783 இந்த எண்ணுக்கு நீங்க தொடர்பு கொள்ளலாம். வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு தனிப்பட்ட அனுபவ பகிர்வை கொஞ்சம் ஆழமா பார்க்கலாமா?
கண்டிப்பா.
இது ஒரு குழந்தையோட உடல்நலக் குறைவு, மருத்துவ சிகிச்சைகள், ஒரு பக்கம் பலன் தராத ஒரு நிலைமை, அப்புறம் அதை தொடர்ந்து அந்த பெற்றோரோட மனசுல ஏற்பட்ட மாற்றங்கள், இத பத்தி தான் பேச போறோம்.
சரி, இது ஒரு குறிப்பிட்ட சாட்சி பகிர்விலிருந்து வருது இல்லையா?
ஆமா, நமக்கு கிடைச்சிருக்கிற ஆதாரம் இயேசுவின் அற்புதம், குழந்தையின் சுகமும் பெற்றோரின் மனமாற்றமும் அப்படிங்கிற தலைப்புல இருக்கு.
ஓகே.
இதோட நோக்கம் என்னன்னா, இதுல சொல்லப்பட்டிருக்கிற சம்பவங்களையும் அதுல வெளிப்படுற அந்த கண்ணோட்டங்களையும் நம்ம புரிஞ்சுக்கணும். சரி, உள்ள போலாமா?
போகலாம்.
இந்த அனுபவம் தொடங்குறது திருவள்ளூர் அரசு மருத்துவமனையில.
ஆமா.
அங்க ஒரு பெண் குழந்தைக்கு ஒரு 10 நாளா உடம்பெல்லாம் ஒரே அரிப்பு, வீக்கம், எரிச்சல்னு ரொம்ப கடுமையா இருந்திருக்கு.
சிகிச்சை எதுவும் வேலை செய்யலையா?
அதான், பல மருத்துவ முயற்சிகள் செஞ்சும் எந்த பலனும் கிடைக்கல அப்படின்னு அந்த பதிவு சொல்லுது.
சரி, அப்போ அந்த சூழல்ல அவங்க அம்மாட்ட பேசும்போது,
ஆமா, அந்த தாய்கிட்ட பேசும்போது அவங்க முதல்ல எனக்கு யார் மேலயும் கோபம் இல்ல அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓ, அப்படியா?
ஆனா அவங்களுக்குள்ள தங்களுக்கு 3 பெண் குழந்தைங்க இருக்கே, அவங்க எதிர்கால என்ன ஆகுமோன்னு ஒரு பெரிய கவலை இருந்தது தெரிய வந்திருக்கு.
ஆமா, அந்த பதிவு அதை சொல்லுது. அப்போ உங்களுக்கு ஒரு வேதாகம வசனம் சொல்லப்பட்டிருக்கு இல்லையா?
ஆமா, நாளைய தினத்து குறித்து கவலைப்படாதீர்கள் அப்படிங்கிற வசனம் அது அவங்களுக்கு ஒரு மாதிரி மன அமைதியை கொடுத்ததா அந்த பதிவுல இருக்கு.
இது சுவாரஸ்யமா இருக்கு. அதாவது ஒரு மனக்கவலைக்கும் ஒரு நம்பிக்கையான வார்த்தைக்கும் இருக்கிற தொடர்பு மாதிரி.
ஆமா, அந்த நம்பிக்கை ஒரு ஆறுதலா அமைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. சரி, இது தாய் பக்கம். இப்ப கதை அப்பா பக்கம் போகுது. அவர்கிட்ட பேசினப்போ அவர் தன் உறவினர் ஒருவர் மேல தனக்கு கோபம் இருக்குன்னு ஒத்துக்கிட்டதா அந்த பதிவு சொல்லுது.
சரிதான். இது ஒரு முக்கியமான கட்டம்னு நினைக்கிறேன். ஏன்னா அடுத்து என்ன நடக்குது பாருங்க.
என்ன சொல்றாங்க?
அந்த பதிவின்படி அவர்கிட்ட நீங்க அவரை மன்னிச்சா உங்க பிள்ளை சுகம் பெறுவா அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு.
ஓ, அப்படியா?
அவரும் உடனே சரி, நான் மன்னிக்கிறேன் அப்படின்னு ஒத்துக்கிட்டதா அந்த பதிவு விவரிக்குது.
இது ரொம்ப நேரடியான ஒரு தொடர்பு மாதிரி சொல்லப்படுது இல்லையா? மன்னிப்புக்கும் குழந்தை சுகமாவதற்கும்.
ஆமா, அந்த பதிவு அதை ரொம்ப வலுவா முன்வைக்குது. அந்த முடிவு எடுத்த உடனே இன்னும் ஜெபம் கூட ஆரம்பிக்கலையா, அதுக்கு முன்னாடியே குழந்தைகிட்ட கேட்டிருக்காங்க, அரிப்பு இருக்கா அப்படின்னு.
என்னாச்சு?
அதுக்கு அந்த குழந்தை இல்ல, சுத்தமா இல்ல அப்படின்னு சொன்னதா அந்த பதிவு சொல்லுது.
ஓ, நம்பவே முடியலையே.
ஆமா, அத பார்த்ததும் அந்த பெற்றோர் ரெண்டு பேரும் ரொம்ப உணர்ச்சி வசப்பட்டு அழுதுட்டாங்களாம்.
இயேசுவோட செயல்னு அவங்க மகிழ்ந்ததா அந்த பதிவுல இருக்கு.
ஆமா, அந்த பதிவின் பார்வையில இது ஒரு பெரிய அற்புதம், உடனடி மாற்றம்.
ஆனா கதை இதோட முடியல. குழந்தைக்கு இன்னொரு பிரச்சனை இருந்திருக்கு.
ஆமா, முழங்கால் வலி. அதனால நடக்க முடியாம இருந்திருக்கா.
சரி, அதுக்கு என்ன செஞ்சாங்கன்னு பதிவு சொல்லுது?
அதுக்குன்னு ஒரு குறிப்பிட்ட ஜெபம். இயேசுவின் நாமத்தில் கட்டளையிடுகிறேன், இந்த கால் வலி நீங்கட்டும் அப்படின்னு சொன்னாங்களாம்.
ஓ, ஓகே.
அப்புறம் குழந்தைகிட்ட எழுந்து ஓடு, இயேசு சுகம் தந்து விட்டார் அப்படின்னு சொன்னப்போ
குழந்தை உடனே ஓடிருச்சா?
முதல்ல கொஞ்சம் தயங்கி இருக்கு. ஆனா அப்புறம் எழுந்து ஓடினதாகவும் வலி சுத்தமா இல்லைன்னு சொன்னதாகவும் அந்த அனுபவ குறிப்பு சொல்லுது.
அந்த அப்பாவோடைய எதிர்வினை பத்தியும் சொல்லிருக்காங்களே.
ஆமா, அவர் ரொம்ப மனசு நெகிழ்ந்து போய் அந்த இடத்துல இருந்து நகர்ந்து போயிட்டதா சொல்றாங்க. அந்த அளவுக்கு அது தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு.
அப்போ இந்த நிகழ்வுகளுக்கு பிறகு கடைசியா என்ன ஆச்சு?
இறுதியா அந்த கணவன் மனைவி ரெண்டு பேரும் வந்து நாங்க இயேசுவை ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னதா அந்த பதிவு சொல்லுது.
ஓ.
அது மட்டும் இல்ல, ஞானஸ்நானம் பத்தி பேசினப்போ, அதாவது அது அவங்க நம்பிக்கையில ஒரு முக்கியமான அர்ப்பணிப்பு இல்லையா?
ஆமா.
அது செஞ்சா பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும்னு சொன்னதுக்கு அவங்க ரொம்ப சந்தோஷமா சம்மதிச்சதாவும் அந்த பதிவு முடியுது.
ஆக இந்த ஒட்டுமொத்த அனுபவமும் அவங்க நம்பிக்கையில ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்குன்னு அந்த ஆதாரம் சொல்லுது.
சரி.
அப்போ இந்த பகிர்வுல நாம கவனிச்ச சில முக்கியமான விஷயங்கள் என்னன்னா, ஒன்னு, பெற்றோரோட மன உணர்வுகள், கவலை, கோபம், அப்புறம் மன்னிப்பு, இதுக்கும் குழந்தையின் உடல்நிலைக்கும் நேரடியா தொடர்பு படுத்தி பார்க்கப்படுது.
ஆமா, ஒரு காரண விளைவு மாதிரி.
அடுத்து இயேசுவோட பேர்ல செய்யப்பட்ட சில செயல்கள், ஜபங்கள் மூலியமா சுகம் கிடைச்சதா நம்பப்படுது. இதோட விளைவா அந்த பெற்றோர்கள் ஒரு புதிய நம்பிக்கையை ஏத்துக்கிட்டாங்கன்னு அந்த பதிவு முடிவுரைக்கு வருது.
இந்த நிகழ்வுகளின் சங்கிலி தொடர் தான் அந்த அனுபவத்தோட மையமா இருக்கு.
சரி, இப்ப நாம இந்த பதிவை இப்படி ஆழமா பார்த்தோம் இல்லையா?
ஆமா.
இதுல இருந்து நீங்க யோசிக்கிறதுக்காக ஒரு கேள்வியை முன்வைக்கிறோம்.
அதாவது இது மாதிரி ரொம்ப சவாலான ஒரு கஷ்டமான சூழ்நிலையில ஒருத்தரோட தனிப்பட்ட நம்பிக்கை, அவங்களோட உணர்வுகள், இல்லைன்னா அவங்க செய்யற சில ஆன்மீக சடங்குகள், இதெல்லாம் அவங்களுடைய அல்லது அவங்கள சார்ந்தவங்களோட உடல் நலத்தோட எப்படி தொடர்பு படுத்தப்படலாம்?
இல்லனா அவங்களால அது எப்படி உணரப்படலாம்? இத பத்தி நீங்க கொஞ்சம் யோசிச்சு பார்க்கலாம்.